வணக்கம் அனைவருக்கும். இன்று நாம் ஒன்றாக கண்டறியப் போகிறோம் RSA அல்லது செயலில் உள்ள ஒற்றுமை வருமானம், ஆக்டிவ் சாலிடாரிட்டி இன்கம் பற்றி. இதற்கு நீங்கள் CAF.fr இணையதளத்தின் மூலம் விண்ணப்பிக்கலாம். RSA என்பது ஒரு முக்கியமான நிதி உதவியாகும். இது பிரான்சில் குறைந்த அல்லது இல்லாத வருமானம் கொண்டவர்களுக்கு குறைந்தபட்ச வருமானத்தை உறுதி செய்ய உருவாக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டில் RSA-க்கு தகுதி பெற நீங்கள் பல்வேறு குறிப்பிட்ட நிபந்தனைகளை பூர்த்தி செய்ய வேண்டும். முதலில், பொதுவாக இந்த உதவிக்கு தகுதி பெற நீங்கள் குறைந்தது 25 வயது இருக்க வேண்டும். இந்த ஆதரவிற்கு தகுதி பெற வேண்டும். எனினும், இளம் தொழிலாளர்கள், இளம் பெற்றோர் அல்லது தனிப்பட்ட பெற்றோர் ஆகியோருக்கு முக்கியமான விதிவிலக்குகள் உள்ளன. அவர்கள் 18 வயதிலிருந்தே தகுதி பெறலாம். இந்த இளம் விண்ணப்பதாரர்கள் தகுதி பெறும் நிபந்தனைகளை பூர்த்தி செய்ய முன்பு வேலை செய்ததை நிரூபிக்க வேண்டும். நீங்கள் பிரான்சில் நிலையான அடிப்படையில் வசிக்க வேண்டும், அதாவது ஒரு ஆண்டில் குறைந்தது 9 மாதங்கள் அங்கு இருக்க வேண்டும். நீங்கள் பிரான்ஸ் குடிமகனாக இல்லாமல் செல்லுபடியாகும் குடியிருப்பு அனுமதி வைத்திருப்பது கட்டாயமான நிபந்தனையாகும். உங்கள் குடும்பத்தின் மொத்த வருமானம் ஒரு குறிப்பிட்ட வரம்பை மீறக்கூடாது. இது உங்கள் குடும்ப நிலையை பொறுத்து கவனமாக நிர்ணயிக்கப்படுகிறது. உதாரணமாக, குழந்தைகள் இல்லாத ஒரே நபருக்கான மாத வருமான வரம்பு 646 யூரோக்கள் மற்றும் 52 சதவீதங்களாகும். குழந்தைகள் இல்லாத ஒரு தம்பதிக்கு இந்த வருமான வரம்பு மாதத்திற்கு 999 யூரோக்கள் மற்றும் 78 சதவீதங்களாக அதிகரிக்கிறது. நீங்கள் குழந்தைகள் அல்லது பிற சார்பாளர்களுடன் வாழ்ந்தால், ஒவ்வொரு கூடுதல் சார்பாளருக்கும் இந்த தொகை மேலும் 258 யூரோ மற்றும் 61% ஆக அதிகரிக்கப்படுகிறது. எனவே உங்கள் குடும்ப வருமானம் மற்றும் சமூக நலன்கள் அனைத்தையும் துல்லியமாக அறிவிப்பது மிகவும் அவசியம். இந்த முழுமையான அறிவிப்பு உங்கள் தகுதி சரியாகவும் நியாயமாகவும் கணக்கிடப்படுவதை உறுதி செய்கிறது. 2025-க்கான முக்கியமான புதுப்பிப்பு என்னவென்றால், நீங்கள் RSA பெறுகிறீர்கள் என்றால், நீங்கள் தானாகவே பிரான்ஸ் ட்ரவைலில் பதிவு செய்யப்படுவீர்கள். நீங்கள் ஒரு உறுதிப்பத்திர ஒப்பந்தத்திலும் கையெழுத்திட வேண்டும். அந்த ஒப்பந்தம் உங்கள் பொறுப்புகளை விளக்குகிறது. இந்த ஒப்பந்தம் வாரத்திற்கு குறைந்தது 15 முதல் 20 மணி நேரம் செயல்பாடுகளில் நீங்கள் பங்கேற்க வேண்டும் என்று கோருகிறது. பயிற்சி, தன்னார்வ சேவை அல்லது இன்டர்ன்ஷிப் போன்ற இந்த செயல்பாடுகள் உங்களை மீண்டும் வேலைக்கு திரும்ப உதவுவதற்காக வடிவமைக்கப்பட்டுள்ளன. உடல் குறைபாடுள்ளவர்கள், குழந்தை பராமரிப்பு ஏற்பாடுகள் இல்லாத ஒற்றை பெற்றோர் அல்லது குடும்ப பராமரிப்பாளர்கள் ஆகியோருக்கு குறிப்பிட்ட விதிவிலக்குகள் உள்ளன. இந்த தேவைகளை நீங்கள் பின்பற்றவில்லை என்றால் உங்கள் RSA பணப்பரிசுகள் தற்காலிகமாக நிறுத்தப்படலாம். நீங்கள் www.caf.fr என்ற இணையதளத்தில் நேரடியாக RSA-க்கு விண்ணப்பிக்கலாம்.
இந்த செயல்முறை வசதியாகவும் எளிதாகவும் இருக்க, அந்த இணையதளத்தில் உங்கள் தனிப்பட்ட பகுதியை உள்நுழையுங்கள். பின்னர் அப்ளை ஃபார் அ பெனிஃபிட் என்பதை கிளிக் செய்து RSA என்பதை தேர்ந்தெடுக்கவும். அதற்கு பிறகு நீங்கள் ஆன்லைன் படிவத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். மேலும் 2025ஆம் ஆண்டில் CSNOW முன்பூர்த்தி செய்யப்பட்ட அறிவிப்பு முறையை வழங்குகிறது. இது தவறுகளை குறைக்க உதவும். காட்டப்பட்ட தொகைகளை இருமுறை சரிபார்த்து தேவையான திருத்தங்களை செய்து உங்கள் விண்ணப்பத்தை ஆன்லைனில் உறுதிப்படுத்துவது மிகவும் முக்கியம். அனைத்து தேவையான ஆவணங்களையும் தயாராக வைத்திருங்கள். இதில் அடையாள சான்று, குடும்ப நிலை மற்றும் வீட்டு வருமானம் ஆகியவை அடங்கும். தேவைப்பட்டால் குடியிருப்பு தொடர்பான ஆவணங்களும் உங்கள் விண்ணப்பத்தை முழுமையாக்க வழங்க வேண்டும். நீங்கள் பெறும் RSA தொகை முழுமையாக உங்கள் தனிப்பட்ட சூழ்நிலையை பொறுத்தது மற்றும் ஒவ்வொரு 3 மாதங்களுக்கும் மறுபரிசீலனை செய்யப்படுகிறது. இந்த மறுபரிசீலனை உங்கள் காலாண்டு வருமான அறிவிப்பை அடிப்படையாக கொண்டது. இது துல்லியத்தை உறுதி செய்கிறது. நீங்கள் வேறு வருமானம் ஈட்டினால் நீங்கள் RSAவை சம்பளத்துடன் இணைக்கலாம். ஆனால் இது சில நிபந்தனைகளில் மற்றும் குறுகிய காலத்திற்கு மட்டுமே அனுமதிக்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் RSA ஒரு மேலதிகமாக செயல்பட்டு உங்கள் மொத்த வருமானம் குறைந்தபட்ச அனுமதிக்கப்பட்ட தொகையை அடைய உதவுகிறது. RSA பணப்பரிசுகள் ஒவ்வொரு மாதமும் 5ஆம் தேதி நிலையாக வழங்கப்படுகின்றன. இது நம்பகமான நிதி ஆதரவாக அமைகிறது. உங்கள் விண்ணப்ப நிலையும் எதிர்கால பணப்பரிசுகளும் நேரடியாக உங்கள் CAF கணக்கில் ஆன்லைனில் எளிதாக கண்காணிக்கலாம். மேலும் கேள்விகள் அல்லது உதவி தேவைப்பட்டால் CAF அவர்களின் இணையதளம், தொலைபேசி அல்லது உள்ளூர் அலுவலகம் மூலம் தொடர்பு கொள்ளலாம். மேலும் CAF.fr ஆன்லைன் RSA கணக்கீடு செய்து அதிகாரப்பூர்வமாக விண்ணப்பிப்பதற்கு முன் உங்கள் உரிமைகளை மதிப்பீடு செய்யலாம். RSA என்பது பிரான்ஸ் முழுவதும் பல குடும்பங்களுக்கு முக்கியமான ஆதரவாக உள்ளது. இது அத்தியாவசிய நிதி நிலைத்தன்மையை வழங்குகிறது. உங்கள் தகுதியை அடிக்கடி சரிபார்க்க தயங்க வேண்டாம், ஏனெனில் சூழ்நிலைகள் மாறலாம். இது உங்கள் நன்மைகளில் பாதிப்பை ஏற்படுத்தும். எப்போதும் உங்கள் நிலையை உடனுக்குடன் புதுப்பிக்க நினைவில் வையுங்கள். இது எந்தவொரு பணப்பரிசு பிரச்சனையையும் அல்லது அதிகமாக பணம் செலுத்தப்படுவதை தடுக்க உதவும். கேட்டதற்கு நன்றி. மேலும் உங்கள் விண்ணப்பத்தை CAF.fr தொடங்க உதவும் அனைத்து பயனுள்ள இணைப்புகளும் இந்த வீடியோவின் கீழே கிடைக்கும்.